Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. சூப்பர் பூமிங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற பூமிங்க. வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க, தார் ரோடு பேஸில்ங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான லொக்கேஷனில் நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் வந்திருக்குதுங்க. ரேட்டு ரொம்ப குறைவுங்க. ரோடு பேஸ் 200 அடி கிடைக்குங்க. விவசாயம் பண்ணுறாங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் இருக்கிற கிணறுல கிணத்துலேயே தண்ணி ஓடுதுங்க. போரே இல்லைங்க. அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. இதில் ஒரு 10 தென்னை மரம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு உங்களுக்கு ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தானுங்க. பாருங்கள், விவசாயம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. இங்கே சுற்றியும் இருக்கிற தோட்டத்தில் இருக்கிற குடியிருப்புகளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிராமம் மாதிரி, எங்கே பார்த்தாலும் வீடுங்க. அந்த மாதிரி ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. வாஸ்துப்படி வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து கார்னராக ரெண்டு சைடும் ரோடு வந்துருங்க. வடக்கு பார்த்து 40 அடி ரோடுங்க, கிழக்கு பார்த்தும் 14 அடி ரோடுங்க. தார் ரோடு பேஸும் இருக்குது, மண் ரோடு பேஸும் இருக்குதுங்க. பக்கத்தில் இருக்கிற கிணறுல கிணத்துலேயே தண்ணி ஓடுதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட் தானுங்க. இந்த ஏரியாவில் இந்த ரேட்டுக்கு விவசாயம் பண்ணுற பூமி இல்லைங்க. வெறும் லேண்ட் இருக்குது, விவசாயம் பண்ணுற பூமி இல்லைங்க. தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. மொத்த பூமியில் 1 ஏக்கர் மட்டும் அவர் பிரித்து கொடுக்குறாருங்க, ஓனர் பிரித்து கொடுக்குறாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு 10 தென்னை மரம் வந்துடுதுங்க. இது எங்கே இருக்குன்னா பல்லடம் உடுமலை ரோடுங்க. பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தானுங்க. இன்னொரு தாராபுரம் மெயின் ரோடு இருக்குதுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தானுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டி காமிக்கிறேங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.